அனைவருக்கும் வணக்கம். தோட்டத்தில் ஒரு அரை ஏக்கரில் மஞ்சள் நடவு பண்ணியிருக்கோம். நடவு பண்ணி 3 மாதம் ஆச்சு. இந்த 3 மாதத்தில் எந்த மாதிரியான நோய் தாக்கம் இருந்தது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணோம், அப்புறம் இந்த 3 மாதத்தில் என்னென்ன உரங்கள் எத்தனை நாள் இடைவெளியில் கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் எத்தனை முறை களை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மஞ்சள் நடவு பண்ணுறதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். வேர் சம்மந்தமான நோய்களை தடுக்கிறதுக்காக மஞ்சள் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி சூடோமோனஸ், ட்ரைகோடெர்மா விரிடி இந்த ரெண்டையும் கலந்து அதில் விதை நேர்த்தி பண்ணி மஞ்சள் நடவு பண்ணோம். நடவு பண்ண 40வது நாள் இந்த மாதிரி இலைப்புள்ளி நோய் தாக்கம் இருந்தது. அதிகப்படியான மழை மற்றும் ஈரப்பதம் காரணமாக இந்த நோய் ஏற்படும். நடவு பண்ணதுலேருந்து தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் ஒரே வாரத்தில் பரவலாக எல்லா செடிகள்லேயும் இதோட தாக்கம் இருந்துச்சு. ஆரம்பத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கும். கவனிக்காமல் விட்டுட்டோன்னா செடி முழுவதும் பரவி செடியை கருக வச்சிரும். இந்த நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு 2 உயிர் உரங்கள் கொடுத்தோம். ஒன்று Turmeric ஃபோலியர், இன்னொன்று பயோசைம். இந்த ரெண்டையும் ஒன்றா கலந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 100 mlங்கிற ரேஷியோவில் செடி முழுவதும் நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணோம். ஸ்ப்ரே பண்ணதுலேருந்து 7வது நாள் மறுபடியும் இன்னொரு தடவை இதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த நோய் தாக்கம் கண்ட்ரோலில் வந்துருச்சு. இந்த நோய் தாக்கம் பயிரோட எல்லா ஸ்டேஜ்லேயுமே இருக்கும். தொடர்ச்சியாக மழை பெய்யும் போது இது கண்டிப்பாக வரும். ஆரம்பத்திலே சரி பண்ணிட்டோன்னா பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. அடுத்ததாக பூச்சி தாக்கம். பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வரப்போகிறதுல ஆமணக்கு நடவு பண்ணியிருக்கோம். பக்கத்து வயலிருந்து பூச்சி எது வந்தால் அது முதல்ல இந்த ஆமணக்கு செடிக்கு தான் வரும். அதனால் மஞ்சளில் பூச்சி தாக்குதலை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். இதோட இலைகளை ஆடு நல்லா சாப்பிடும். அது போக இதிலிருந்து ஒரு அடிஷ்னல் இன்கமும் நம்ம எடுக்க முடியும். அதுக்காக தான் இந்த பார்டர் கிராப்பாக இதை நடவு பண்ணியிருக்கோம்.
அடுத்ததாக என்னென்ன உரங்கள் கொடுத்துருக்கோன்னா, அடியுரமாக பலதானியம் விதைச்சு மடக்கி உழுதோம். நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி வேப்ப புண்ணாக்கு 25 கிலோ கொடுத்தோம். 30வது நாள் வேர் வளர்ச்சிக்காக சூடோமோனஸ் டைகோடெர்மவிரிடி இந்த ரெண்டையும் ஒவ்வொரு லிட்டர் கலந்து ட்ரிப்பிளாக டைரெக்டாக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கொடுத்ததுனால மஞ்சளோட முளைப்புத்திறன் ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. அடுத்ததாக ஜீவாமிர்தம் கொடுத்துருக்கோம். 15 நாளைக்கு ஒரு முறை 100 லிட்டர் ஜீவாமிர்தத்தை டைரெக்டாக ட்ரிப்பில் கொடுத்துருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் கொடுக்கலாம், இது அளவே கிடையாது. எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லது. இதில் மண்ணை வளப்படுத்தக்கூடிய நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. குறிப்பாக மாட்டு கோமியம் இல்லாமல் ஜீவாமிர்தம் தயாரித்து கொடுக்குறோம். அது எப்படி பண்ணுறோங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இதை தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது மண் நல்லா வளமாகும். மஞ்சளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் முழுமையாக கிடைக்கும். 90வது நாள் அடுத்த உரம் கொடுத்துருக்கோம். இதில் 25 கிலோ வேப்ப புண்ணாக்கு, 30 கிலோ கடலை புண்ணாக்கு இந்த ரெண்டையும் ஒன்றா கலந்து ஒவ்வொரு செடிக்கும் வச்சு மண் அணைச்சிருக்கோம். இந்த ரெண்டையும் நைட்ரஜன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மஞ்சளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த 3 மாதத்தில் இவ்வளோ உரங்கள் கொடுத்துருக்கோம். இதில் எந்த இடத்தையுமே நம்ம ஒரு யூரியாவோ டிஏபியோ நம்ம கொடுக்கல. இதை முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக தான் நம்ம வச்சு கொண்டு வரோம். அடுத்ததாக களை எடுத்ததை பற்றி பார்க்கலாம். மஞ்சளை பொறுத்த வரைக்கும் அது முளைச்சி வரதுக்கு ஏறக்குறைய ஒரு மாதம் ஆயிரும். இந்த ஒரு மாதம் சூரிய வெளிச்சம் நேரடியாக நிலத்தில் படுறதுனால களை வளர்றது ரொம்ப வேகமாக இருக்கும். இந்த களையை ரெண்டு வழியில் கண்ட்ரோல் பண்ணலாம். முதலாவது, மஞ்சள் நடவு பண்ணதுக்கப்புறம் இந்த கரும்பு சோகையை மூடாக்கு மாதிரி போட்டு விட்டுறணும். அப்படி போடுறதுனால சூரிய வெளிச்சம் நிலத்தில் படாது, அதனால் களை வந்து பெருசாக இருக்காது. ரெண்டாவது, நரிப்பயிர் விதைக்கிறது. மஞ்சள் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கடைசி உழவு ஓட்டும்போது நரிப்பயிரை விதைச்சி விட்டுறணும். அப்போ மஞ்சள் முளைச்சி வர்றதுக்கு முன்னாடி நரிப்பயிர் வந்து முளைச்சி வந்துடும். அது நிலம் பூரா படர்ந்து ஒரு உயிர் மூடாக்கா நிலத்தையே கவர் பண்ணிடும். அதனாலேயும் பார்த்திங்கன்னா பெருசாக வந்து களை இருக்காது. நாங்கள் வெங்காயம் ஊடு பயிராக பயிர் பண்ணியிருந்தோம். அதனால் மூடாக்கும் போட முடியல, நரிப்பயிரும் விதைக்க முடியல. அதனால் ஆளுகளை வச்சு கைக்களை தான் எடுத்திருக்கோம். இந்த 3 மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 4 தடவை களை எடுத்திருக்கோம். அந்தளவுக்கு வேகமாக களை வந்துச்சு.
அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு களை வந்திருக்குன்னு. மஞ்சள் செடியே தெரியாத அளவுக்கு களை வந்து மூடி இருக்கு. நம்ம ஒரு பக்கம் களை எடுத்து முடித்தோன்னா அடுத்த பக்கம் களை வந்துடும். அந்தளவுக்கு வேகமாக களை வந்துச்சு. அதனால் வேறு வழியே இல்லை, நம்ம ஆட்களை வச்சு கை களை எடுத்தே ஆகணும். இதுக்கு மேலே பெருசாக களை வராது. மஞ்சள் ஓரளவுக்கு வளர்ந்து அடியில் நிழல் கட்டிடுச்சு. அதனால் பெருசாக களை இருக்காது. இனிமேல் சரியான முறையில் பராமரிப்பு பண்ணி நோய் தாக்கம் இல்லாமல் கொண்டு வரணும். இதே ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மஞ்சளோட வளர்ச்சி அந்தளவுக்கு இல்லை. மீன் அமிலம் போட்டு வச்சுருக்கேன். அது ரெடியானோன்னு ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். அது ஸ்ப்ரே பண்ணால் ஓரளவுக்கு பச்சை பிடிச்சி நல்லா வளர்ச்சி இருக்கும். அதை ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த 3 மாதத்தில் மஞ்சளுக்கு இவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்கோம். ஃபர்தராக எந்த மாதிரியான இயற்கை உரங்களுக்கு கொடுக்கலாம், அது எப்பப்போ கொடுக்கலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அது இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.